ඇත්තම කතාව මෙච්චර දවස් සාකච්ඡා
உண்மையிலே தொடர்பில் எமது தரப்பினர் கலந்துரையாடினர். நாம் நாமலை நிறுத்துவதற்கு இருக்கவில்லை. நாம் ரணில் விக்ரமசிங்கவையே நிறுத்துவதற்கு இருந்தோம். எம்முடன் இணைந்து தேர்தலில் போட்டியிடுமாறு நாம் கூறினோம். இந்த நாட்டின் ஒற்றுமையே முக்கியமானது என நாம் முதலில் ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறினோம். 13வது அரசியலமைப்பின் கீழ் வடக்கு கிழக்கிற்கு போலீஸ் அதிகாரம் வழங்கப்படுமா என நாம் கேட்டது தவறா? நில உரிமை வழங்குகின்றீர்களா என நாம் கேட்டோம். என்னால் அப்படி சொல்ல முடியாது என கூறினார். ரணில் விக்ரமசிங்கவை நாளை ஜனாதிபதியாக்கி போலீஸ் அதிகாரம் வழங்கினால் நாம் என்ன சொல்வோம்? நில உரிமை வழங்கினால் நாம் என்ன சொல்வோம்? எமக்கு சட்டையை தலையில் அணிந்து கொண்டு செல்ல நேரிடும். அடுத்து விற்பனை செய்வது சரியா என்று கேட்டார். திருடர்கள் இருந்தால் வருமானம் இல்லை என்றால் அதை விற்றுவிடுங்கள். 99 வருடங்களாக துறைமுகம் எப்படி விற்கப்பட்டது? விற்பனை செய்தால் பரவாயில்லை, வருமானம் இல்லாவிட்டால் விற்பனை செய்யுங்கள் என கூறினோம். துறைமுகத்தை எவ்வாறு விற்பனை செய்தார்? எந்த ஒரு வேலை திட்டமும் இல்லை. விற்பனை செய்து 1.5 பில்லியன் டாலர்களை பாக்கெட்டில் போட்டுக் கொண்டார். இந்த சந்தர்ப்பத்தில் வெற்றி பெறுபவர்கள் ரணிலுடன் பயணிக்க வேண்டும் என்று தற்போது கூறுகின்றார்கள். எவ்வாறு ரணிலுடன் செல்வது என நாம் கேட்கின்றோம். 2-3 ஆண்டுகளாகும் போது அவர் நாட்டை எழுதிக் கொள்வார். அதில் பங்குதாரராகவா கூறுகின்றீர்கள்? கிராமங்களுக்கான வேலை திட்டத்திற்காக 50 முதல் 100 மில்லியன் கொடுத்தால் பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் எவரேனும் இருப்பார்களாயின் அவர்களுக்கு பதவிகளை தருவதாக வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுக்காக அடுத்த அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வழங்குவதாக கூறியமைக்காக அதனை பெற்றுக்கொள்வதற்காக பலர் வழக்கு தாக்கல் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு சூழ்ச்சிகளை கடந்த காலங்களில் முன்னெடுத்தனர். தற்போது அந்த படகில் 15-20 பேரே மிகுதியாக உள்ளனர். இல்லை, 10 பேர் உள்ளனர். நாம் இதற்காகவே செயற்படுகின்றோம். அரசியல் மேடைகளில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையினை கருத்தில் கொள்ள வேண்டாம். அவர்கள் இங்கும் அங்கும் தாவுகின்றனர். சிலருக்கு 4ம் தெரியாது, 6ம் தெரியாது.
හතරක් දන්නේ නැතුවත් පනිනවා.